நிகழ்வில் தலைமையுரையாற்றுமாறு முனைவர் உரு.இராசேந்திரன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மாறா என அடையாளப்படுத்தி அன்போடு அழைக்கப்படுகிற ம.இராசேந்திரன் அவர்களின் சிறுகதைகளை காலப் பிசாசுகள் எனும் தொகுப்பினை வெளியிடுகிற சிறப்பான நிகழ்வு இது. யாவரும் பப்ளிஷர்ஸின் இம்முயற்சியினை நெஞ்சார பாராட்டி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தனக்கு அளிக்கப்படுகிற பொறுப்புகளை துல்லியமாக திட்டமிட்டு செயலாற்றுகிற செயல் மறவர், தமிழ் பணியில் தொய்வின்றி இயங்குகிற தமிழறிஞர், சிறுகதைகளை உயிரோட்டத்துடனும் உண்மையோடும் படைத்து அளிக்கிற படைப்பாளி, நட்பை போற்றுகிற மாமனிதர், நூலாசிரியர் மாறா அவர்களினுடைய நூல் வெளியீடு மனதிற்கு இதமளிக்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்வில் வரவேற்புரை நல்கிய இனிய நண்பர், அன்போடும் கனிவோடும் எங்களோடு தொடர்ந்து பழகி வருகிற திரு கருணாநிதி அவர்களே, நூல் வெளியீட்டாளர் நீதியரசர் சந்துரு அவர்களே, நூலினை பெற்றுக்கொண்டு சிற உரையாற்ற இருக்கிற நலன் குமாரசாமி அவர்களே, கருத்துரை வழங்க இருக்கிற எழுத்தாளர் எஸ்.ராமகிருஷ்ணன், பதிப்புத்துறையில் அடையாளம் என்று சொல்ல முடியாத அளவிற்கு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிற பெரியவர் கவிதா சொக்கலிங்கம் அவர்களே, எழுத்தாளர் மீனா கந்தசாமி அவர்களே, அனைவரும் அறிந்த புதிய தலைமுறைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிற திரு கார்த்திகேயன் அவர்களே, நன்றியுரை ஆற்ற இருக்கிற செல்வி தமிழோவியம் அவர்களே, இந்த நூலினை இவர்கள் தொகுத்து வழங்குவதற்கு ஏதுவாக பல்வேறு காலகட்டங்களில் நல்ல சிறுகதைகளை படைத்தளித்த நூலாசிரியர் அவர்களே, நூல்களை தேடி போய் வாசிக்கிற ஆர்வலர்களே, நண்பர்களே, உறவினர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த நூலை நீங்கள் பிரித்த உடனேயே அவர் காணிக்கை செலுத்தியிருப்பதை பார்க்கிற பொழுது வாழ்க்கையில் அவருடைய உயர்விற்கும் அவருடைய எல்லா விதமான நடவடிக்கைகளுக்கும் காரணமாக இருந்த இருக்கிற இருவர், அந்த இருவரை அவர் அடையாளம் காட்டியிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
இந்த நூலை அவர் காணிக்கையாக்கி இருப்பது அன்போடு இவரை மிக இள வயதிலிருந்து, ஒரு குழந்தையாக இருந்த காலத்திலிருந்து வளர்த்தெடுத்த தாய் அம்மாவிற்கும், அதே நேரத்தில் தந்தை இல்லாத இடத்தில் தந்தையாகவும் மாமனாகவும் இருந்த மாமாவிற்குமான காணிக்கையாக அவர் செலுத்தியிருப்பது பலருக்கு இது ஒரு உதாரணமாக இருக்க வேண்டிய ஒன்று. இன்றைக்கும் கூட இல்வாழ்க்கையில் பல இடங்களில் கதைகளில் வருகிற பொழுது தனக்கு துணையாக இருக்கிற தன்னுடைய மனைவியை சில நேரங்களில் கேலியாக தெரியும். ஆனாலும் அவருடைய நெஞ்சத்தில் அது எந்த அளவிற்கு அந்த அன்பை அவர் வைத்திருக்கிறார் என்பதை காட்டுகிற இடமாக அந்த கதைகள் அமைந்திருக்கும். எனவே அம்மா, மாமா, மனைவி இவர்களை வாழ்க்கையினுடைய முழு ஆதாரமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மாறா அவர்கள் படைத்த அந்த கதைகள். பிசாசுவிற்கும் தேவதைக்குமான வேறுபாட்டை அவர் இந்த நூலினுடைய முன்னுரையிலே எடுத்து காட்டுகிறார். கலை இலக்கிய உலகில் பிசாசுகளினுடைய நடமாட்டம் முன்பை விட அதிகமாக இருக்கிறது. அது ஏன் என்பதை பற்றிய செய்திகளை அவர் குறிப்பிடுகிற பொழுது நீங்கள் என்றைக்கும் பார்க்க முடியும். அவருடைய கதையை எடுக்கிற பொழுது அதை முடிக்கிற வரையில் இடையில் நிறுத்துவதற்கு வாய்ப்பே இல்லாத அளவிற்கு அந்த நடையோட்டம் இருக்கும். மனம் ஒரு பிசாசு என்பதை அவர் கோடிட்டு காட்டுவதை பார்க்கிற பொழுது நமக்கு அப்பொழுதுதான் நம்முடைய மச மனது என்னென்ன பிசாசு வேலையை செய்திருக்கிறது என்பதை நம்மை நினைக்க தோன்ற வைக்கும். மனிதர்களை ஆட்டி படைக்கிறது இந்த மனசு. எந்த அளவிற்கு மனிதர்களை ஆட்டி படைக்கிறது என்பதை அவர் குறிப்பிடுகிற பொழுது மகிழ்ச்சியாகவும் இருக்க வைக்கிறது, ஆனால் வருந்த செய்கிறது. மகிழ்ச்சியை தருகிற அதே மனம் அந்த பிசாசு வருத்தத்தையும் தருகிறது. விருப்பமான வருத்தத்தை தருவது தேவையாகிறது என்று எழுதுகிறார். சில நேரங்களில் அந்த வருத்தங்கள் கூட தேவையானதாக இருக்கிறது என்பதை அவர் குறிப்பிடுகிறார். அவர் எழுது எழுத்திலே குறிப்பிடுகிற பொழுது எழுத்தும் பிசாசுதான் அவர் குறிப்பிடுகிற அதை பார்க்கிற, ஏனென்றால் விட முடியவில்லை என்பதை அவர் அற்புதமாக அதை காட்டுகிறார். எழுதி எழுதித்தான் விடுபடவும் பிடிபடவும் வேண்டியிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். சும்மா இருந்து விடலாம் என்று நினைத்தால் கூட இருக்க முடியாமல் எழுத வேண்டிய சூழ்நிலை எப்படி வருகிறது என்பதை சொல்லுகிறார். ஆனால் அப்படி இருப்பை கொள்ளவும் விடுபடவும் இன்றைக்கும் எழுத்து கை கொடுக்கிறது என்று முடிக்கிறார். இது தொடர வேண்டும், விடுபடக்கூடாது என்று என் போன்றவர்கள் விரும்புகிறோம்.
உங்களுடைய வயதையோ பிற காரணங்களையோ சொல்லி எழுதுவதை நீங்கள் விடுபட்டு விடலாம் என்று நினைக்காமல் தொடர்ந்து எழுத வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதை போல அவருடைய கதைகளை படித்தவர்களுக்கு ஒன்று தெரியும். இவரது எழுத்துக்களினுடைய களம் எல்லா கதைகளிலும் நீங்கள் பார்க்கிற பொழுது கிராமமாக இருக்கும். ஆனால் கிராமத்தில் இருந்து புலம்பெயர்ந்து நகரை நோக்கி வந்தவர்களை பற்றியும் அவர் தன்னுடைய கதைகளிலே குறிப்பிட்டு வருகிறார். அதை போல மனிதர்களை படம் பிடித்து காட்டுகிறவர். அவர் எழுதி முடித்து அந்த பகுதியை சேர்ந்தவர் அந்த கதையை படிப்பாரே ஆனால் இவரை எங்கேயோ பார்த்திருக்கிறோமே என்கிற உணர்வு வருகிற அளவிற்கு அதை சொல்லுவார். ஆனால் நேரடியாக அவர் யார் என்று தெரியாது, அவருடைய பெயர் நமக்கு தெரியாது. எடண்ணவாசலை பற்றிய அல்லது சுற்றுப்புறத்தை பற்றிய ஒரு கதையாக இருக்குமானால் நம் எண்ணத்திலே உடனடியாக தோன்றும், இவரை எங்கேயோ பார்த்திருக்கிறோமே என்று நினைக்க வைக்கிற அந்த ஆற்றல் மாறா அவர்களுக்கு மட்டுமே உரியது. அதுதான் அங்கே சிறப்பு. அதை போல அந்த மனிதர்களை படம் பிடித்து காட்டுவதைப் போல இன்னொன்றை நீங்கள் பார்க்க வேண்டும். எந்த கதையிலும் கதைக்காக எந்த இதையும் அவர் புனைந்து சொன்னதில்லை. அத்துணை கதைகளையும் நீங்கள் பார்க்கிற பொழுது உண்மைதான் வெளிப்படும். அது எங்க ஒரு நிகழ்வாக இருக்கலாம், வாழ்க்கையிலே நடந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாம், அது உண்மையை மட்டுமே சார்ந்ததாக இருக்கிறது. எனவே அவரை பொறுத்தவரையில் அந்த களத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டார். கூத்துப்பட்டறை என்பது நாடகமாக்கியுள்ளது. கன்னடம், மலையாளம் இவைகளிலெல்லாம் இவருடைய கதைகள் மொழிபெயர்ப்பு பெற்றிருக்கின்றன. கதைகளை ஆங்கிலத்திலேயே வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் அவர் யாரிடமும் சொன்னதில்லை. கன்னடத்திலே இந்த நூல் வந்திருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டு சொன்னதில்லை. வரவேற்புரையிலே அவர் சொன்னது போல எந்த விதமான பாராட்டிற்கும் புகழ்ச்சிக்கும் மயங்காத ஒரு மனிதரை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையில் இருக்கிறவர்களுக்கு கூட சில நேரங்களில் வருத்தம் வரும், என்ன இவர் இப்படி இருக்கிறார் என்று தோன்றும். ஆனால் உண்மையான மனிதராக, உண்மையாக வாழ்ந்தவர் என்று நாம் படம் பிடித்து எடுத்து பார்ப்போமே ஆனால் அது மாறாவாகத்தான் இருக்கும். எந்த சூழலிலும் நீங்கள் எடுத்து பார்க்கிற பொழுது அவராகத்தான் இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு என்ன அப்படியே போகிறார், செய்யவில்லை என்று தோன்றும். ஆனால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை அவர் சொல்லுகிற விதம் இருக்கிறது அல்லவா, அது நமக்கு இதமாக அமைந்துவிடும். அதுதான் அவருடைய சிறப்பு என்பது. ஒரு சில ஒன்றே ஒரு சில கதைகளை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அவருடைய வார்த்தை எப்படி பயன்படுத்துகிறார் என்பதற்காக சொல்ல விரும்புகிறேன். முதல் கதை அப்பாவின் பெருமிதம். ஒன்றுமில்லை, மீன் பிடித்ததுதான். ஆனால் அந்த கதையை, அந்த மீன் பிடிக்கிற அந்த விஷயத்தை சொல்லுகிற பொழுது தொடக்கத்திலிருந்து இறுதி வரையில் நாம் கீழே வைக்க முடியாத அளவிற்கு அந்த கதை வந்து கொண்டிருக்கும். அவருடைய அப்பாவுக்கு எங்கே பெருமிதம் கிடைக்கிறது என்பதை சொல்லுவார். அதிலே கூட அவன் படியில் இறங்கினான்.
காலை சுற்றி கொண்டு மீன்கள், இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், சாதாரணமாக மீன் நம்ம வந்து கடித்தது என்போம், அல்லது மீன் என்னை வந்து சுற்றி வந்தது என்று சொல்லுவோம். அவர் சொல்லுகிற பொழுது அந்த மீன்கள் அந்த கால்களை போய் தொட்டு வருகிற பொழுது அவருடைய காலை தொட்டு விசாரிக்கின்றன என்று எழுதினார். அந்த க அந்த க மீன்கள் வந்து அந்த கால்களை போய் தொடுகிற பொழுது அவரை விசாரித்தன என்று சொன்னார். அதை போல தன்னுடைய பேத்தி தில்லானா விளையாடிய காட்சியை அவர் படம் பிடித்து காட்டுகிறார். இப்போதான் நமக்கு நம்ம பேத்தி நம்மள்ட்ட செய்கிற பொழுதுதான் அவர் கதையில் அந்த தில்லானாவினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிந்தது. ஒரே வரிதான் கதை. என்ன, பேத்தியை விளையாடி மகிழ்விப்பதற்காக ஒளிந்து கொள்கிற ஒன்றுதான் காட்சி. ஆனால் அந்த காட்சியை தில்லானாவிற்கு இவரை கண்டுபிடிக்க முடியாமல் எப்படி அது திணறுகிறது என்பதையும், அதனுடைய முகம் பாவம் எப்படி மாறுகிறது என்பதையும், அதற்கு ஏற்றவாறு இந்த வயதான காலத்தில் இவர் எப்படி மாறினார் என்று சொல்லுவதும், அந்த விளையாட்டையே நாம் முழுமையாக படித்து முடித்து விடக்கூடிய அளவிற்கு அந்த தில்லானா செய்த தில்லானா வேலைகளை எல்லாம் அவர் படம் பிடித்து காட்டிய அந்த நிகழ்வுகளை படிக்கிற பொழுது ஒரு சிறுகதை மட்டுமல்ல, அந்த வாழ்க்கையினுடைய சுவையை நமக்கு தந்திருக்கிற அந்த கதை நமக்கு சுட்டி காட்டும். அதை போல பிசாசுகள் என்று ஒரு கதை. அந்த பிசாசுகள் சாதாரண நமக்கு தெரியும், கிராமங்களிலே அந்த பேயை ஓட்டுவது எப்படி என்பதற்காக பேயோட்டி எல்லாம் வருவார்கள். ஆனால் அந்த பேயோட்டி எல்லாம் என்ன செய்வார்கள் என்பது நமக்கு தெரியாது. இவர் அந்த பேயோட்டியாகவே மாறியது போல அவர் என்னென்ன செய்து இந்த மக்களை வந்து தன்வசப்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதை அந்த பேயோட்டி செய்கிற செயல்களை எல்லாம் அவர் சொல்லுகிற விதம் இருக்கிறது அல்லவா, அதை அந்த பிசாசை கூட நம்மை படிக்க வைத்து விடுகிறது. அந்த சொல்லுகிற விதத்தின் மூலமாக நம்மை இழுத்து வருகிறது. அதை போல வளர்ப்பு என்கிற கதை. அந்த கதையில் ஒரு முக்கியமாக அவர் சொல்லுகிற பொழுது அந்த கிராமத்தினுடைய முக்கியஸ்தர்கள் அந்த கிராமத்தில் என்ன தொந்தரவு செய்கிறார் என்பதை சொல்லுகிற பொழுது அந்த மீன் வளர்ப்பை வந்து அவ்வளவு நுணுக்கமாக எல்லாவற்றையும் சொல்லுகிறார். அந்த கிராமத்திலே நடக்கிற அந்த வேலைக்கு போகிற அந்த விவசாயி அங்கே போய் எல்லாம் செய்கிறார். ஆனால் அப்பொழுதும் கூட ஒரு ஆண் மீன் பெண் மீனை நாடி சென்று அது நிரம்ப உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்பதற்காக முயற்சிக்கிற நேரத்தில் அந்த பெண்ணுக்கு தான் குடும்ப கட்டுப்பாடு பயிகிறார்கள். முடிக்கிற பொழுது ஒற்றை வரி, மனித குலத்திற்கே விடப்படுகிற ஒரு அடி, அந்த கடைசி வரிதான் அந்த கதையினுடைய சிறப்பு என்பதை பார்க்க வேண்டும். கடைசி வரியிலே முடிக்கிறார், மீனாக இருந்தாலும் பெண்ணுக்குத்தான்.
அந்த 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 ஒத்த ஒற்றை வரி இந்த சமூகத்தை பார்த்து கேட்கிற கேள்வி அது. ஒரு சிறுகதையின் வாயிலாக அந்த பெண்ணுக்குத்தான் என்று முடிக்கிற பொழுது மீனாக இருந்தாலும் அது பெண்ணுக்குத்தான் என்று முடிக்கிறார். இப்படியாக அவருடைய கதைகளை படிக்கிற பொழுது சமூகம் உணர வேண்டிய பல விஷயங்களை அவர் தன்னுடைய கதைகளின் வாயிலாக சொல்லியிருக்கிறார். அதை போல சாவு முதல் என்கிற அந்த கதை கிராமத்திலே எப்படி நடைபெறுகிறது என்பதையெல்லாம் அற்புதமாக அங்கே எடுத்து காட்டுகிறார். அந்த வயலிலே கரண்ட் வைத்ததற்கு பிறகு கரண்ட் வைத்தோம் என்று சொல்லாமல் அந்த விவசாயத்தினுடைய அந்த முதலாளி அதை மறைப்பதற்காக என்னென்ன காரியங்களை செய்கிறார் என்பதையெல்லாம் வரிசைப்படுத்தி வருகிறார். எப்படியாவது அந்த பிணத்தை எரிக்க வைத்து விட வேண்டும் என்பதற்காகவே புதைக்க அனுமதிக்காமல் எரிக்க அனுமதிக்கிறார்கள். பக்கத்து ஊருக்கு துக்கத்தை போய் சொல்லி வர வேண்டும் என்று நினைக்கிற பொழுது சொல்ல விடாமல் தடுக்கிறார். எல்லாவற்றையும் தாண்டி கொண்டு போய் எரித்து விடுகிறார்கள். முடிந்து விட்டது என்று நினைக்கிற நேரத்தில் பின்னாலே ஒருவர் போய் பார்க்கிற பொழுது அங்கே செத்து கிடக்கிற எலி, செத்து கிடக்கிற பூச்சிகள், இவைகளையெல்லாம் பார்த்து விட்டு அவர்கள் உஷாராகி அவரிடம் கேட்க போகிற பொழுது ஒற்றை வார்த்தையை சொல்லி அந்த சமூகத்தையே அடக்கி விடுகிறார். இந்த இரவு நேரத்தில் அந்த பெண் யாரோடு அங்கே போனார் என்று கேள்வி கேட்டால் என்ன ஆகும் என்று சொல்லி கதையை முடிக்கிறார். அப்போ ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த குற்றச்சாட்டை சொல்லி எதையும் சரி செய்து விட முடியும் என்கிற அந்த மனப்போக்குக்கு விடுகிற ஒரு சவாலாக, ஒரு எச்சரிக்கையாக அது அமைகிறது. இப்படியாக எல்லா விஷயங்களையும் சொல்லுகிற பொழுது அவர் தன் வாழ்க்கையில் தான் அனுபவிக்கிற விஷயங்கள், இந்த சமூகத்திற்கு சொல்லப்பட வேண்டிய செய்திகள், இவைகளையெல்லாம் சொல்கிறார். இந்த தொட்டில் அரசாங்கம் அறிவித்த ஒரு திட்டம், பெண் குழந்தை பிறந்தால் என்ன நடக்கும் என்பதை அற்புதமாக சொல்லி வந்து தொட்டில் என்கிற கதையில் அந்த அரசு அறிவித்த தொட்டில் எப்படி இப்போ பயன்படுகிறது என்பதையெல்லாம் சொல்லி அதனுடைய தீமையை அங்கே விளக்குகிறார். எல்லாவற்றையும் முடித்து அவருடைய இனி எழுதுவோமா இல்லையா என்று அவர் நினைக்கிற நேரத்தில் அத்துணை பேரையும் கண்கலங்க வைத்த ஒரு கதையோடு முடிக்கிறார். இந்த எழுபத்தி ஐந்தாவது கதை படித்து பார்க்கிற பொழுது யாரும் கண்ணீர் விடாமல் இருக்க முடியாது. அந்த கதையை படித்து பார்ப்பீர்களே ஆனால் எவரும் கண்ணீர் விடாமல் இருக்க முடியாது. ஈன்ற தாய் தன்னுடைய நினைவிழந்து இருக்கிற நேரத்தில் பழைய நினைவுகள் அவருக்கு வந்து என்ன மாதிரியான சக்தியை அவருக்கு கொடுக்கிறது, பழைய நினைவுகளை எல்லாம் எப்படி கேட்கிறார் என்பதை அற்புதமாக அந்த ஞாபக மிரட்டல் என்கிற கதையில் அவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் அதில் மிக முக்கியமாக தாயினுடைய உள்ளம், அவர் மற்றவர்களுக்கு தெரிந்திருக்கும், நிரம்ப உறவினர்கள் இருக்கிறீர்கள். எந்த வயதில் அவர் தந்தையை இழந்தார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். மிக குறுகிய காலத்தில் அந்த நிகழ்வு நடந்திருக்கிற ஒன்றை பார்த்துவிட்டு அந்த தாயிடம் இருந்த பழக்கம், அந்த கடைசி நேர வாழ்க்கை, இவைகளையெல்லாம் ஒப்பிட்டு பேசுகிறார். இது வேறு உலகத்திற்குள் போகிறது என்று முடிக்கிறார். தாய் வேறு உலகத்திற்குள் போகிறது. யாரை பார்க்க விரும்புகிறார் அவருடைய தாய் என்று சொன்னால், தன்னுடைய தாயை பார்க்க விரும்புகிறார். அந்த தாயை பார்ப்பதற்கும் அவர் ஏற்பாடு செய்கிறார். அதை இருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த அதே உருவத்தை காட்டி, இவர்தான் உன்னுடைய தாய் யார் என்று கேட்கிற பொழுது அவர் பெயரை சொல்லுகிறார், அம்மா கண்ணு பாட்டி என்று சொல்லுகிறார். சொல்லி அவருக்கு அதோடு பேச வைக்கிறார். பேச வைக்கிற பொழுது அவருக்கு பழைய நினைவுகளில் தன்னுடைய அம்மாவோடு பேசியதாக அவர் அவர் அந்த காட்சியெல்லாம் நாம் படிக்கிற பொழுது ஒரு தாயை அவர் எந்த அளவிற்கு எவ்வளவு உச்சத்தில் வைத்து நினைத்து பார்க்கிறார். பேசவே முடியாமல் நினைவில்லாமல் இருந்தாலும் கூட தாயை கவனிக்க வேண்டும் என்கிற அந்த உந்து சக்தியை அவர் பிற உலகத்தோடு பேசினாலும் கூட அதையும் நாம் நிறைவு செய்து அவர்களை கவனிக்க வேண்டும் என்கிற அந்த மனநிலை வேண்டும் என்பதற்கான இந்த சமூகத்திற்கான கதையாக அது அமைந்திருக்கிறது. எனவே அத்துணை பேரும் ஒரு முறையாவது அந்த ஞாபக மிரட்டலை படித்தே தீர வேண்டும் என்கிற அளவிற்கு அந்த கதை நமக்கு பல செய்திகளை சொல்கிறது. அந்த கதையை பார்க்கிறவர்களுக்கு தாயை போற்ற வேண்டிய அவசியம் என்ன என்கிற அந்த சிந்தனை நமக்கு வர வேண்டும் என்கிற செய்தியோடு அவர் சொல்லியிருக்கிறார் என்பதனை சொல்லி, இந்த நிகழ்வில் அத்துணை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு நல்ல மனிதரோடு, ஒரு நல்ல எல்லா வகையிலும் நல்லவைகளே நினைக்கிற, பிறருக்கு துன்பம் என்பதையே நினைக்காத ஒரு அற்புதமான நண்பனுடைய நிகழ்வில் பங்கேற்றோம் என்கிற மகிழ்ச்சியோடு அவருடைய நூலினை யாவரும் பதிப்பகம் வெளியிடுவது அவருக்கு பெருமை அல்ல, யாவரும் பதிப்பகத்திற்கு பெருமை என சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமையுரை வழங்கியமைக்கு நன்றி திரு உரு ராஜேந்திரன் ஐயா அவர்களே.